ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி போகும். எனக்கு என்னையோட ஒரு நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். herbaloil வந்து வீட்டில் தீர்ந்து ரொம்ப நாள் ஆகிருந்துச்சு. சரி, இதுக்கு மேலே விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி அதை தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய்ங்க. அது கூடவே எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே இப்போ நான் சேர்த்துற எல்லா பொருளையுமே நீங்கள் சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயங்க, மருதாணி இலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை ரெண்டையும் நான் ஒன்றாவே போட்டு வச்சுருந்தேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் சேர்த்திக்கிட்டேங்க. செம்பருத்தி பூ எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைங்க, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் கொஞ்சமாக நான் சேர்த்திக்கிட்டேங்க. கத்தாழை ஜெல்லு, வேப்பந்தழை எது இருந்தாலுமே நீங்கள் சேர்த்திக்கலாம். உங்கள் உடம்பு ரொம்ப கூலிங் அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கெண்ணையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆகவே அந்த செம்பருத்தி பூவோட கலர் வந்து எண்ணெயில் இறங்கி அது நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இன்றைக்கி காலையில் காய்ச்சினிங்கன்னா நாளை காலையில் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆறுறதுக்கு நான் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நேற்று மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா valakkaiporiyal, அதுக்கப்புறம் கீரை போட்டு சாம்பார் தான் வச்சுருந்தேன். ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயுமே இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு எனக்கு எப்பவுமே வந்து வெறும் பச்சையாக இருக்கிறத வந்து பீல் பண்ணி அதுக்கப்புறம் வேக வைக்கிறது எனக்கு பிடிக்காதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு நான் ஸ்டீம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து poriyal பண்ணுவேன். அப்போ தான் அந்த கையில் வந்து பிளாக்காக ஆகாமல் இருக்கும். பருப்பு வந்து சீக்கிரமாக வேகிறதுக்குங்க பூண்டு, விளக்கெண்ணெய், வரமிளகாயி, தேவையான அளவுக்கு உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அவ்வளோதாங்க. போட்டு வேக வச்சோம்னா சீக்கிரமாக வந்து பருப்பு வெந்துடும். பாலக்கீரை தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஊர்லேருந்து வரும்போது, அதை தான் போட்டு செய்ய போகிறேன். பருப்பு வேகிறதுக்குள்ளேயுமே இங்கே வந்து வாழைக்காய் ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கத்தியில் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகு போல் வந்துருங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை, நம்ம கையும் வந்து கருப்பாக சேஞ்ச் ஆகாது. இதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்தது வந்து பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாங்க.
Pan வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. கடுகுங்க, இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, என்னோடது பெருசாக இருந்துச்சு, அதனால நான் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேங்க. டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயம். இது கருகிறதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. இப்போ மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து நம்ம மிளகாயெல்லாம் எதுவுமே சேர்த்தலை, அதனால் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு நம்ம இது வரைக்கும் சேர்த்தவே இல்லை, அதனால் கொஞ்சமாக உப்புமே கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் அது ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து இதையே ரோஸ்ட் பண்ணி எடுக்கணுங்க. அப்படியே எடுத்துட்டோம்னா அதோட பச்சை வாசனை சுத்தமாக ராவாக இருக்கும், நம்மளால் சாப்பிடவே முடியாது. அதனால் அந்த மசாலா வாசனை வந்து போகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம்னா வாழைக்காய் poriyal வந்து ஜம்முன்னு ரெடி ஆயிருங்க. லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் நைட்டு டின்னர் வேலை தான். அரிசி பார்த்திங்கன்னா தினை அரிசி போட்டு அரைச்சி வச்சுருந்தேங்க. இந்த மாவு ரேஷியோ பார்த்திங்கன்னா 2 டம்ளர் வந்து நார்மல் அரிசி, 1 டம்ளர் வந்து தினை அரிசிங்க. 3/4 டம்ளர் அளவுக்கு உளுந்து பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சி வச்சுருந்தது. அப்போ நேற்று நைட்டுக்கு வந்து நல்லா புளிச்சு வந்துருந்துச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குடமிளகாய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்துங்க. நீங்கள் கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா அது கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் வெள்ளை உளுந்து எடுத்துக்கிட்டேன். அதே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, எண்ணெய் எதுவுமே சேர்த்தாம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகக்கூடாது, ஒரு மாதிரி நல்லா கலர் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகி நல்லா ஸ்மெல் வருங்க. அப்போது இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. பூண்டு வந்து 2லேருந்து 3 பல் பூண்டு உரித்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், இது கூடவே வந்து பச்சை மிளகாய்ங்க, இதை ரெண்டாக கீறி சேர்த்திக்கோங்க. அப்படியே சேர்த்துனோம்னா எண்ணெயில் போட்டோன்னையுமே வெடிக்கும். ஒரு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, இது நல்லா வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகுங்க. இப்போ கருக விட்டுறாதீங்க. அப்போ வந்து இந்த வெங்காயத்தை அப்படியே வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். மறுபடியும் நம்ம எண்ணெய் சேர்த்த தேவையில்லை. இதே பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாய், நான் வந்து ஒரு குடமிளகாய் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த பேனில் சேர்த்திக்கலாம். இப்போ நார்மல் பச்சை மிளகாயை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது அதோட ஸ்கின் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வர வரைக்குமே இந்த குடமிளகாயை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. இப்போ இதோட ஸ்கின்னோட கலர் வந்து சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம அந்த பருப்பு வெங்காயம் அதை எல்லாத்தையுமே வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து இது கூட சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து மதியம் நைட்டு அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் நல்லா வந்து கிளறி விட்டு அதுக்கப்புறமா அரைச்சோம்னா தான் சீக்கிரமாக நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம உப்பு வந்து சேர்த்தவே இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வந்து டேஸ்ட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. மிளகாயும் வந்து குடமிளகாயில் காரம் இருக்காது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போ அப்படியே எடுத்து ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்து ஒரு குடமிளகாய் சட்னி ரெடி ஆயிரும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சைட்லேயே வந்து நான் இட்லிக்கு ஊற்றி வச்சுருந்தேங்க. இட்லி வந்து நான் போன டைமே சொல்லியிருந்தேன், இட்லி தட்டில் ஒட்டாமல் வர்றதுக்கு அதிலிருந்து எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு 3 நிமிஷம் தண்ணி வந்து குப்புறக்கா திருப்பி போட்டு தட்டில் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு தண்ணி மேலே தொளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து தட்டில் ஒட்டாமல் சூப்பராக வரும். உண்மையாக சொல்லணுன்னாங்க, என்ன தான் நம்ம வந்து வகை வகையாக செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த டைம் நான் ஊருக்கு போயிருந்திருக்கும் போது அம்மா இட்லி செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது நான் செய்கிற இட்லி எனக்கு என்னமோ கொஞ்சம் கல் மாதிரி இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அம்மாவோட இட்லி பண்ண முடியாதுங்க. வேணால் அவங்கள மாதிரி சமைக்க வேணால் ட்ரை பண்ணலாம். சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த video வோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த video வில் நான் சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக இன்னொரு விலாகில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் எல்லாம் ஹாப்பியாக, ஜாலியாக, சந்தோஷமாக கொண்டு போங்க. Bye bye, take care.